அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் சிலப்பதிகாரம் பகுதி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் கற்பவை கற்ற பின்னில் ஒரு வினா பார்த்தோம். இன்று பார்க்கக்கூடிய பகுதி இரண்டாவது வினா. வினாவிப்பார். சிலப்பதிகாரம் காட்டும் மரூர் பாக்கம் பற்றிய விவரிப்பை இன்றைய கடைத்தெருவுடன் ஒப்பிட்டு உரையாடுக என்று சொல்லக்கூடிய வினா. அதற்குரிய விடைகள். பலவகை வணிகர்கள். மரூர் பாக்கத்தின் தெருக்களில் பிட்டு வணிகம் செய்பவரும், அப்பம் சுடுபவரும், கல் விற்கும் வளச்சியரும், மீன் விற்கும் பரதவரும், உப்பு விற்கும் உமணரும், வெற்றிலை விற்பவரும், ஏலம் முதலான 5 நறுமணப் பொருள்களை விற்பவரும், பலவகையான இறைச்சிகள் விற்பவரும், எண்ணெய் வணிகரும் வணிகம் செய்தனர். கைவினைஞர்கள்னா கை வேலைப்பாடில் செய்யக்கூடியது. மேலும் இத்தெருக்களில் பல்வகை பொருள்களை விற்கின்ற கடைகளும், வெண்கலம் செம்பு பாத்திரங்கள் செய்வோர், மரத்தச்சர், இரும்பு கொல்லர், ஓவியர், மண் பொம்மைகள் செய்பவர், சிற்பிகள், பொற்கொல்லர், இரத்தன வேலை செய்பவர், தையல்காரர், தோல் பொருள் தைப்பவர், துணியாலும் கட்டையாலும் பொம்மைகள் செய்வோர் என பலர் வணிகம் செய்தனர். இவ்வாறாக பழுதின்றி, பழுதின்னா குற்றமில்லாமல், பழுதின்றி கைத்தொழில் பல செய்யும் மக்கள் வாழும் பதிகள் நிறைந்து காணப்பட்டது. இக்கால அங்காடிகள், அங்காடிகள்னா கடை. இக்காலத்தில் ஒரே வீதியில் எல்லா பொருள்களும் நிறைந்ததாக இல்லை. ஒவ்வொரு பொருளும் வாங்க தனித்தனி அங்காடிகளாகவே உள்ளது. காய்கறி அங்காடி, இறைச்சிகளுக்கு தனி அங்காடி, தங்க நகை வாங்க தனி அங்காடி, துணிகள் வாங்க தனி அங்காடி, பலசரக்கு வாங்க தனி அங்காடி என்று தனித்தனி இடங்களுக்கு மக்கள் செல்ல வேண்டியுள்ளது. இக்கால வணிக வளாகங்கள். இக்கால வணிக வளாகங்களில் கண்கவர் பொருள்களும் களியாட்ட கூடாரங்களும் விலை உயர்ந்த பொருள்களுமே உள்ளன. இவை செல்வந்தர்கள் மட்டுமே செலவு செய்யும் கூடாரமாக உள்ளது. இரண்டுக்கும் ஒப்பீடு. மரூர்பாக்க வணிக வீதிகளில் கடைகள் பொருள்களை உற்பத்தி செய்யும் உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் கைகளில் இருந்தது. ஆனால் இன்றைய வணிக வளாகங்கள் முதலாளிகளின் கருவூலமாக உள்ளது. மனிதநேயம் மிகுந்த மரூர்பாக்க வணிக வளாகத்திற்கு ஈடு இணை ஏதுமில்லை. மரூர்பாக்க வணிக வீதிகளில் நேரடி வணிக முறை பின்பற்றப்பட்டது. இக்காலத்தில் பெரும்பாலும் இடைத்தரகர் வணிக முறையே நடைமுறையில் உள்ளது.
எனவே இக்காலத்தை காட்டிலும் அக்காலத்தில் பொருள்களின் விலை குறைவாகவும் நியாயமானதாகவும் தரமானதாகவும் இருந்தது. இதில் இருக்கின்ற கூடுதல் வினாப்பகுதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.